ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதுவும் இந்த வைப் இருக்குது பாருங்க நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப்பு வேறு லெவலுங்க நீங்கள் தளபதி செயலில் சொல்லணும் நீங்கள் வேற லெவல் வேறு லெவல் வேறு லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் சாரி ஏன்னா நான் வேறு ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபஸ்ட்டு வந்து அங்கேருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் என்ன என்ன நம்ம இங்கே பேச கூட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் டப்புனு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பட் ஒரு படமாக நம்பி ஒரு ஒரு காமெடியினை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் தான் எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ விஷால் தான் அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் ப்ரோ அண்ட் சிவாதிமிக்கா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரனா வெறிதரமான ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணாவே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரில சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே என் எங்களோட இருந்த எல்லாருக்குமே எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் சார் சொல்லுனா ரொம்ப அழகா இருக்கு சார் ரொம்ப பெருமையா இருக்கு சிக்க வேட்டையாடும் போது காடை செழிப்பா இருக்கும் அதே சிக்கடியா கிடைக்கும் போது தான் பட்டியாத இது பாம் விஷால் பாம் இது சும்மா பெரிக்க போதுன்றது எல்லோருக்கும் தெரியும் ரப்பப்பா பப்பா லவ் யூ ஆல் தேங்க் யூ தேங்க் யூ மற்றதை நாம் அப்புறமாக பேசிக்கொள்ளலாம் நன்றி நன்றி ஐயா ஆ தலையா ஐயா எதாவது நான் எதாவது தவறாக எதுவும் இல்லைல்ல வின் ஹவுஸ் காமெடி தானே ஓகே தளபதியா தலையா ஓகே இதை நான் கொஞ்சம் முன்னாடி வந்து சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடும்போது கூப்பிட்டுருந்திங்கன்னா இப்போ பண்ணிருப்பேன் நான் கொஞ்சம் லேட்டெல்லாம் சாரி ஓகே தலை பண்ணிவிடுவோங்க வெளிக்கிட்ட எழுத்து மூடுப்பா வெளிக்கட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அதனால உள்கேட்டை மூடு அடியில தார தப்பிட்ட எல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது என்ன பங்காளிகளா சும்மா பாமுக்கு கைத்தட்டல தெரிவிக்க விடலாமா வரிசையா போடா உன வீட்டுல கூட வந்து பண்றேன்டா விஜய் விஜய் சேதுபதி சாரா

படம் நல்லா வந்திருக்கு தலைவா ஹாப்பியாக இருக்குது ஜாலியாக இருக்குது நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ குமுதாப்பியும் நச்சி ஃபைனலாக ஒன்றே ஒன்று இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு அது அது கிடையாது தளபதி இப்போ தானடா தம்பி சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் பே மற்ற மற்றவங்களாம் பேசக்கூடாது நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருனா சாதாரணமான விஷயம் இல்லை நீங்க பயங்கரமா அவர் பண்ணிட்டு இருக்காரு நீங்க நீங்க அதுக்கு மனமா இருந்த வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணும் ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள் எல்லாம் அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்க உள்ளர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டரே அதுவும் இங்க ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸா இருக்கீங்களே அதனால் நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த மறந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனா மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கித்தாங்க அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில இந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன்னு ஒற்றுமையா இருங்க அந்த ஒற்று நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழர் சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா கை தட்டுனா சந்தோஷம் வரதுமா தளபதி இப்பதான் பேச ஓகே தளபதி வாங்குற இடம் எஸ் ஆர் இல்லைங்களா ராமாபுரம் வாங்கினா சாரிங்கண்ணா சாரிங்கண்ணா கொஞ்சம் லைட்டா விஸ்காம் ஸ்டூடெண்டாங்கண்ணா சரி ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம் ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு நாலு வருஷம் ஆனா இந்த மாதிரி ஒரு டேரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா உசு பேத்திர வேண்ட உமனும் கடுப்பேத்திர வேண்ட கம்பெனி தான் சும்மா ஜம்முன்னு இருக்கும் என்னங்கண்ணா கபடி இல்லம்மா

அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ அந்த மாதிரி பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு அவ்வளோ தான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைப்பை கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகம் எங்கும் பயங்கரமாக தெரித்து வெடிச்சு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்லை நமக்கு தான் தெரியும் அது இந்த பாம்பனு அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம் என்னன்னே தெரியாமல் ஏ பாம்பா பாம்பா ஏ பாம்பா அப்படி ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காளி வெங்கடனை தான் இங்கே மிஸ் பண்ணுறோம் ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்துருந்தாருண்ணா தலைவர் ஏ பயங்கரமாக இருக்குது அதே ஏ பாம் டைட்டில் பயங்கரமாக இருக்குது நடுவில் ஒரு உட்காரச்சிருந்தீங்க ரொம்ப இருக்குது ஏ தகப்பிலே வந்துட்டியா ஏறல புரோட் இருந்த பேச்சற அவன் விசால் வங்கிட்ட எஸ்ஆர்எம் காலேஜ் குள்ள இன்னைக்கு உள்ளர பாம் எர்த வந்து உட்கிருக்கானே எவ்வளவு பெரிய ஆளு ஓகே தேங்க் யூ லவ் யூ ஆளுங்க தேங்க் யூ தேங்க் யூ so much Ram